வணக்கம் நண்பர்களே. ஸ்டெர்லைட் மீண்டும் திறக்கப்படும் விஷயத்தில் ஸ்டெர்லைட் திறப்பு என்ற ஒரு நிலை வரும் பொழுது அந்த மாவட்டத்தினுடைய எம்பி கனிமொழி அந்த ஸ்டெர்லைட் விவகாரத்தை பெரிதான பிரதானமான காரணமாக வைத்தே ஆட்சியை மன்னிக்கணும், அவர் எம்பியாக களமிறங்கினார், வெற்றியும் அடைந்தார். அந்த மிக முக்கியமான அவர் பிரச்சனையாக வைத்தது ஸ்டெர்லைட் எதிர்ப்பு தான். இப்போது நான் என்னால் உறுதியாக கூற முடியும், இப்போ மீண்டும் திறக்கப்படும் பட்சத்தில், ஸ்டெர்லைட் மீண்டும் திறக்கப்படும் பட்சத்தில் கனிமொழி வாயை திறப்பாரா என்றால் கேள்விக்குறிதான். காரணம், மத்திய அரசில் ஆரம்பித்து மாநில அரசு வரை எல்லோரும் சரிகட்டப்பட்டிருக்கிறார்கள். எதிர்ப்பு விஷயத்தில் மிக மென்மையான போக்கை கடைபிடிப்பார்கள். அப்படி எதிர்ப்பதாக இருந்தால் என்ன காரணம் காட்டுவார்கள் என்று நினைக்கிறீர்கள்? அவருடைய முக்கிய பிரதான காரணமாக என்ன சொல்வார்கள் என்றால், உள்ளூர் மக்களினுடைய எதிர்ப்பின் காரணமாகவே நாங்கள் அதை எதிர்த்தோம், அதை ஆலையை மூட சொல்லி தீர்மானம் போட்டோம். ஆனால் இப்போது அப்படி அல்ல, உள்ளூர் மக்களே இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்று அவர்களே ஆட்களை கூட்டி கொண்டு காண்பித்து இவர்கள் சொல்லும் பொழுது மக்கள் பிரதிநிதியாகிய நான் அவர்கள் சொல்வதை கேட்டு நடப்பது என்னுடைய கடமை. அதனால் நான் இவர்களுக்கு ஸ்டெர்லைட் ஆலை திறப்பதற்கு நாம் அனுமதி அளிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த ரெக்கார்டு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ என்னுடைய சேனலில் எப்போதும் இருக்கும். கனிமொழி நிச்சயமாக ஸ்டெர்லைட் திறப்பை ஆதரிப்பார், இல்லைன்னா சொல்லுங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன பதிவுகள் வந்து சேரும். அடுத்தடுத்து என்ன நடக்குங்கிறத உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.